ஒரு படத்துக்கு கதை தான் ஹீரோன்னு சொல்லியிருக்காங்க நம்ம நடிகை ராசி கண்ணா. ஆமாங்க, இவங்க தமிழில் அயோக்கியா, துக்ளக் தர்பார், அரண்மனை 4, இமைக்கான் நொடிகள்னு ஹிட் படங்களை கொடுத்தவங்க. இப்போ இவங்க ரீசண்டாக அகத்தியான்ற படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறதாகவும் இந்த படம் விரைவில் திரைக்கு வர்றதாகவும் திரையுலகினர் சொல்லியிருக்காங்க. இவங்க தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு, இந்தின்னு இப்போ கொடி கட்டி பறந்துட்டு வராங்க. இந்த நிலையில இவங்க ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு படத்துக்கு கதை தான் ஹீரோ, அதனால நான் ஒரு நல்ல கதையை தேர்வு செஞ்சு தான் அதுல நடிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. நான் சினிமாக்கு வந்து 10 வருஷம் ஆகியும் இதுவரைக்கும் நிறைய தமிழ், தெலுங்கு, இந்தி படங்கள்ல நடிச்சிருக்கேனும் இதுக்கு வெற்றிக்கான காரணம் கதையை நான் தேர்ந்தெடுத்தது தான் அப்படின்னு சொல்லி மகிழ்ச்சியா ஒரு புன்னகையோட சொல்லியிருக்காங்க. என்னுடைய வளர்ச்சிக்கு உதவியா இருந்தது படங்கள் மட்டும்தானும் கமர்ஷியல் படங்கள்ல நடிக்கிறதுக்கு தனக்கு ரொம்பவே ஆர்வம் இருக்கிறதாகவும் இது போல கதைகள் வந்தா நான் கண்டிப்பா நடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க நம்ம நடிகை ராசி கண்ணா.